கோவையை பூர்வீகமாக கொண்ட லாட்டரி மன்னன் என்று அழைக்கப்படும் சாண்டியாகோ மார்ட்டின் லாட்டரி விற்பனையில் முறைகேடு செய்ததாக மத்திய அமலாக்க அதிகாரிகள் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு விசாரணையை தொடங்கி நடத்தி வருகின்றனர். இதில் அவருக்கு லாட்டரி விற்பனை மூலம் ஆண்டுக்கு பதினைந்து ஆயிரம் கோடி வரை வருமானம் கிடைப்பதாக தெரிய வந்து உள்ளது. கோவை மார்ட்டினுக்கு லாட்டரி மோசடி மூலம் அதிகப்படியான லாபம் கிடைத்து உள்ளது. இதனை அவர் பல்வேறு நிறுவனங்களில் முதலீடு செய்து உள்ளார். மேலும் கொச்சி, கொல்கத்தாவில் தனியார் நிறுவனங்களை தொடங்கி அவற்றின் மூலம் லாட்டரி விற்பனை முறைகேடுகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். லாட்டரி மார்ட்டினுக்கு சொந்தமான ஆயிரம் ரூபாய் கோடி மதிப்பிலான சொத்துக்களை முடக்கி வைத்து அமலாக்கத்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இது தொடர்பாக அவருக்கு எதிராக நான்கு குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதாவது கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சிபிஐ ஒரு வழக்கும், கொல்கத்தா போலீசார் இரண்டு வழக்குகளும் தாக்கல் செய்து நடவடிக்கை மேற்கொண்டது. தொடர்ந்து லாட்டரி முறைகேடு விற்பனை மூலம் அரசுக்கு ஆயிரத்து ஐநூறு கோடி அளவில் வருவாய் இழப்பு ஏற்பட்டதாக மேகாலயா அரசு கடந்த ஆண்டு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. மார்ட்டினுக்கு சொந்தமாக உள்ள கோவை, சென்னை, மும்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அமலாக்கப் பிரிவு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு கணக்கில் வராத ரூபாயை பறிமுதல் செய்துள்ளார். துபாய், லண்டன் உள்ளிட்ட பகுதிகளில் பணத்தை முதலீடு செய்துள்ளார். அவர் மாநிலங்களில் உள்ள முக்கிய அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் கோடி கோடியாக பணத்தை இறைத்து உள்ளார். அதாவது கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் வரை மார்ட்டின் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு ரூபாய் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு கோடி பணம் வழங்கியதற்கான ஆதாரங்களை அமலாக்கப் பிரிவு சேகரித்து உள்ளது. மேற்கு வங்காளத்தில் மம்தா கட்சிக்கு தேர்தல் பத்திரங்கள் தொன்னூற்று இரண்டு கோடி ரூபாய் வழங்கிய மார்ட்டின் தனக்கு சொந்த தனியார் நிறுவனம் மூலம் ரூபாய் ஐநூற்று இருபது கோடி ரூபாய் வழங்கியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் ஜெகன்மோகன் கட்சிக்கு ஒரு நூற்று ஐம்பத்து நான்கு கோடி ரூபாய், பாஜகவுக்கு ஒரு நூறு கோடி ரூபாய், காங்கிரஸ் கட்சிக்கு ஐம்பது கோடி ரூபாய் என்று தேர்தல் பத்திரங்கள் மூலம் மார்ட்டின் பணத்தை கொடுத்துள்ளார். நாடு தழுவிய அளவில் போலி லாட்டரி ஒரு எண் லாட்டரி விற்பனையில் ஈடுபடுவதற்காக மார்ட்டின் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்களை தொடங்கியுள்ளார். அவர் பல்வேறு மாநிலங்களில் விநியோகஸ்தர்களை நியமித்துள்ளார். அவர்களில் பெரும்பாலானோர் மார்ட்டினுக்கு சொந்தக்காரர்கள் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் இந்திய அளவில் லாட்டரி விற்பனை மூலம் மார்ட்டினின் நிறுவனத்துக்கு ஆண்டுதோறும் பதினைந்து ஆயிரம் கோடி வருவாய் கிடைத்துள்ளது. இருப்பினும் அவர் குறைந்த அளவே வருவாய் கிடைத்ததாக கணக்கு காட்டி ஏமாற்றி வந்தது அமலாக்கப் பிரிவு விசாரணை மூலம் கண்டறிந்துள்ளது. மேற்கு வங்காள மாநிலத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் வருவாய் கிடைத்துள்ளது. தமிழ்நாட்டில் லாட்டரி தொழிலை துவக்கவே திமுகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலம் பணத்தை அள்ளி இறைத்தார். தனது மருமகன் அர்ஜுன் ரெட்டி மூலம் திமுகவில் சட்டமன்ற மக்களவை உறுப்பினர் பதவியை பெற முயற்சித்தார். கிடைக்கவில்லை என்றதும் விசிக மூலம் அழுத்தம் கொடுத்தார். ஆனால் ஒன்றும் வேலைக்காகவில்லை. அர்ஜுன் ரெட்டி முகத்திரைதான் கிழிந்துவிட்டது.
இன்று மார்ட்டின் குடும்பத்தினர் இல்லாத கட்சியே இல்லை என்று கூறலாம். மார்ட்டின் மனைவி லீமா ரோஸ் பச்சமுத்துவின் கட்சியிலும், அர்ஜுன் தற்போது விஜய் கட்சியில் சேர்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய மகன் சார்லஸ் மார்ட்டின் புதுச்சேரியில் பாஜகவில் இணைந்திருக்கிறார். தனிப்பட்ட முறையில் ஒரு இயக்கத்தையும் உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய மருமகன், மச்சுனர், மனைவி, மகன் என்று அனைவருமே ஒவ்வொரு கட்சியில் இருந்து எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ளும் வகையில் ஒவ்வொரு கட்சியிலும் பதவியில் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.